வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சந்திரன் புதன் இணைவை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சந்திரன் புதன் இணைவு ஒரு கிரிட்டிக்கலான இணைவு. அதாவது செவ்வாய் புதன் இணைவு மாதிரி இந்த சந்திரன் புதன் இணைவு ஒரு கிரிட்டிக்கலான இணைவு. சனி செவ்வாய் இணைவு மாதிரி இது ஒரு கிரிட்டிக்கலான இணைவு. ரெண்டு பகைப்பெற்ற கிரகங்களோட இணைவு. அதே நேரத்தில் இந்த இணைவு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன பலன் தரும், தசாபுத்திகள் வரும் பொழுது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சந்திரன் ஒரு மனக்காரகர், தாயை குறிக்கக்கூடிய கிரகம், ஃபாஸ்டஸ்ட் பிளானட், அதாவது ரொம்ப ரொம்ப வேகமான கிரகம். ஒரு ராசி கட்டத்தை 2.5 நாளில் ஜம்ப் பண்ணக்கூடிய, கடந்து போகக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பிளானட் சந்திரன். 15 நாள் வளர்பிறையாகவும் 15 நாள் தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய பிளானட் தான் சந்திரன். அதே போல் ஒவ்வொரு நாள்லேயும் நடக்கக்கூடிய நல்ல கெட்ட விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறது சந்திரன். இன்றைக்கி நாள் நான் சந்தோஷமாக இருக்கனா இல்லையாங்கிறத டிசைட் பண்ணுறது சந்திரன் தான். ஸோ அன்னைக்கு நாளுக்கு தேவையான உடல் வலிமையும் மன வலிமையும் ஒரு சேர தரக்கூடிய கிரகமும் சந்திரன் தான். தாய் சார்ந்த அன்பு, தாய் சார்ந்த சொத்து, தாயார் உறவினர்கள் சார்ந்த ஆதரவு, தாய் சம்பந்தப்பட்ட எல்லா நல்ல விஷயமே சந்திரனோட காரகத்துவத்தில் வரும். அதே போல் பால் பொருட்கள், வெண்ணெய் பொருட்கள், ஒயிட் ரிலேட்டடான எல்லாமே, இது எல்லாமே சந்திரனோட காரகத்துவம் ஒன்றியது. ஆனால் இதை தாண்டி சந்திரன்ட்ட ஒரு முக்கியமான காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுச்சுவேஷனை, சூழ்நிலையை அடாப்ட் பண்ணுறது. இந்த சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அல்லது இன்னும் ஒரு சில நாட்களில் மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு சந்திரன்ட்ட எப்பயுமே இருக்கும். அதே போல் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் சந்திரன் தான், அந்த மனசை குழப்பிக்கிறதும் சந்திரன் தான். சந்திரனோட முக்கியமான முதன்மையான காரகத்துவம் மனம், உடல், தாயார், நீர் சார்ந்த இது எல்லாமே முதன்மையான காரகத்துவம். அடுத்து புதன். புதன்னாலே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அடிப்படையான விஷயம் கல்வி, அறிவு, புத்திசாலி. எந்த சுச்சுவேஷனையும் தன்னோட பேச்சினால், தன்னோட திறமையினால் ஹேண்டில் பண்ணி தப்பிச்சு வெளியே வரக்கூடிய கிரகம். தனக்கு தேவையானதை பேசியோ அல்லது தன்னோட அறிவுனாலேயோ சம்பாதிக்கக்கூடிய கிரகம். உடல் வலிமை இல்லாத கிரகம், அறிவு சார்ந்து புத்தி சார்ந்து வலிமை மிக்க கிரகம். தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அதே போல் உடம்புல ஓடக்கூடிய, உடம்புல ரன் ஆகக்கூடிய டோட்டல் நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் புதன். மூளைக்கு அதிபதியும் புதன் தான். அஞ்சாம் வீடு அஞ்சாம் அதிபதிக்கு அப்புறம் அறிவை குறிக்கக்கூடிய கிரகம் புதன் தான். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீடு அஞ்சாம் அதிபதி வழியாக தான் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த அதிர்ஷ்டமே தன்னோட மூளையினால தான் அதிர்ஷ்டம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறனாலையோ ஏதோ ஒரு விஷயத்த செய்யறனாலையோ தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு அதிர்ஷ்டம் கிடைக்காது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை செய்ய வச்சு அதன் மூலியமாக ஒரு ஆதாயத்தை, வருமானத்தை, ஒரு உயர்வை, அடுத்தடுத்த படிநிலைகளை வாழ்க்கையில் தரக்கூடிய கிரகம் தான் புதன். புதனோட முதன்மையான காரகத்துவம் கல்வி, அறிவு, தாய்மாமன், உடம்புல ஓடக்கூடிய நரம்பு மண்டலம், ஐடி, ஷேர் மார்க்கெட்டு, தன்னோட மூளையை யூஸ் பண்ணி தன்னோட அறிவை யூஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அத்தனை துறைகளுமே, brokerage, advising unit, advising consulting unit, இது எல்லாமே புதனோட காரகத்துவம். இப்போது இந்த இடத்துல சந்திரனும் புதனும் வந்து நட்பான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், ஆனால் புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. காரணம், சந்திரன் எல்லா கிரகத்தோடையுமே மேக்சிமம் பகையாகாது. சனிச்சந்திரன் சேர்ந்திருந்தாலுமே கூட அந்த இடத்துல சனியால் தான் சந்திரன் வந்து பாதிக்கப்படுவாரே தவிர சந்திரனால் சனி பாதிக்கப்பட மாட்டார். ஸோ எல்லா கிரகத்தையுமே ஒரு சேர அனுசரிக்கக்கூடிய, பார்த்து கொள்ளக்கூடிய கிரகம் சந்திரன். ஆனால் புதனுக்கு சந்திரனா சுத்தமாக பிடிக்காதுங்க, பகை. இப்போது இந்த ரெண்டு பிளானட்டும் ஒன்றா சேரும் பொழுது அறிவுக்கும் மனசுக்கும் நடுவில் மிகப்பெரிய போர் நடக்கும். அதாவது மனசால் ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைப்போம், ஆனால் அறிவு அது வேணான்னு சொல்லி தடுக்கும். ஸோ ரெண்டு காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு மனம் சொல்கிறத கேட்குறதா அறிவு சொல்கிறத கேட்குறதா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதே போல் எதுக்கு தானே தெரியாது, தாய் மாமா சம்மந்தப்பட்ட அல்லது மாமன் வகையார் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நெருடலோ பிரச்சனையோ அந்த ஜாதகருக்கு இருக்கும். தசாபுத்தி வரும்பொழுது அது அளவுக்கு அதிகமாக வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். தசாபுத்தி வராத பட்சத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு மன நெருடல் இருக்கும். உடம்புல ஓடக்கூடிய நரம்பு மண்டலம் சார்ந்து அல்லது மூளை சார்ந்து ஒரு சின்ன பிரச்சனை அவ்வப்போது வரும். தசாபுத்தி நடக்கும்பொழுது கண்டிப்பாக அது சார்ந்த பிரச்சனை அந்த ஜாதகருக்கு வரும். இந்த காம்பினேஷன் இருந்து, இந்த அமைப்பு இருந்து சந்திரன் தசையோ அல்லது புதன் தசையோ வரும்பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இரவு நேர தூக்கத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னும் தூக்கம் அதிகமாக வரக்கூடிய தன்மையோ, இல்லை தூக்கமே வராத தன்மையோ, அல்லது தூங்கும் பொழுது அதிகமாக கனவு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய தன்மையோ அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். இதில் சந்திர தசை வந்தால் 10 வருஷத்தில் முடிஞ்சிடும். புதன் தசை வந்தால் 17 வருஷம் நீடிக்கும். எந்த தசாபுத்தி வருதுங்கிறது அவங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தது. அடுத்தது இந்த சந்திரன் புதன் இணைவு அந்த ஜாதகருக்கு தாயார் சார்ந்த ஏதோ ஒரு நெருடலை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்று, அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அல்லது ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா அவங்க தாயார் சம்மந்தப்பட்ட உறவினர்களோ அல்லது அந்த குடும்பம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அல்லது தாயார் மேலே எல்லாருமே குறை சொல்கிற மாதிரி தாயார் நடந்துப்பாங்க. மொத்தத்தில் தாயையும் அந்த ஜாதகரையும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும்.
அடுத்தது, இந்த சந்திரன் புதன் இணைவு இருக்கும் பொழுது அந்த ஜாதகரால் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவார். என்ன பண்ணுறதுன்னே தெரில, எனக்கு மண்டையை வெடிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவார். ஆனால் இது இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் விதிவிலக்கு இல்லையான்னு கேட்டால், அந்த சந்திரன் வளர்பிறையாக இருந்து லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமாக, அதாவது லக்னாதிபதியாவோ அல்லது ரெண்டாம் அதிபதியாவோ அல்லது அஞ்சாம் அதிபதியாவோ அல்லது ஒன்பதாம் அதிபதியாவோ லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமாக வரும்பொழுது இது சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப கம்மியாகவும் யோகங்கள் அதிகமாகவும் இருக்கும். ஆனால் சந்திரன் புதன் நினைவு கண்டிப்பாக அந்த ஜாதகரை இம்பேக்ட் பண்ணும், பாதிக்கும். அந்த அளவு அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது அந்த லக்னத்தோட ஆதிபத்தியம். என்ன லக்னத்தில் பிறக்கிறாங்க, சந்திரன் புதன் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியமாக வராங்க, அந்த ஆதிபத்தியத்தை பொறுத்து அவங்க தரக்கூடிய கெடுதலும் நன்மையும் கூட குறைவாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது, இந்த சந்திரன் புதன் நினைவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த சந்திரனும் புதனும் இணைஞ்சிருக்க அமைப்பில் சந்திரன் அமாவாசைக்கு பக்கத்துலேயோ அல்லது அமாவாசை நிலைமையிலையோ புதனோடு சேரும் பொழுது கம்பல்சரி அந்த ஜாதகருக்கு நான் இப்போ சொன்ன விஷயங்களில் நெகட்டிவான எதிர்மறையான பலன்தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சந்திரன் பௌர்ணமியாவோ அல்லது பௌர்ணமிக்கு பக்கத்துலேயோ அல்லது சூரியனுக்கு கேந்திரத்துலேயோ இருக்கும் பொழுது நான் சொன்ன நெகட்டிவான விஷயங்கள் ரொம்ப குறைவாகவும் நன்மைகள் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கும் சந்திரன் புதனோட ஆதிபத்தியத்தை பொறுத்து. ஆனால் பௌர்ணமியில் இந்த சந்திரன் புதன் நினைவு இருக்குன்னா அவங்க ரொம்ப அதிபுத்திசாலியாக இருப்பாங்க. அதாவது சந்திரனுக்கு நேரெதிரில் புதனோ அல்லது சந்திரன் புதன் சேர்ந்தோ பௌர்ணமி அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் அளவுக்கு அதிகமான அதிபுத்திசாலியாக இருப்பார். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுல கில்லாடியாக இருப்பார். அவர் மனசுக்கும் மூளைக்கும் நடுவில் போராடக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கவே இருக்காது. ஏன் அப்படியே உல்டாவாக இந்த இடத்துல பலன் மாறுதுன்னா, பௌர்ணமி யோகம் அப்படிங்கிற அமைப்பு அந்த இடத்துல சந்திரன் புதன் நினைவை யோகமாக மாற்றிரும். இந்த பகைத்தன்மை அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல அடிபட்டு போயிடும். இது நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். ஸோ சந்திரன் புதன் நினைவு பௌர்ணமிக்கு பக்கத்துலையோ அல்லது பௌர்ணமி அமைப்பிலையோ இருக்கும் பொழுது அது சந்திராதி யோகத்தினால இரண்டு சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புனாலையும் அந்த புதன் சந்திரன் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அதிகபட்ச ஒளித்தன்மை பெறும், அதிகபட்ச பவர்ஃபுல்லாக மாறும். ஆதிபத்தியமும் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த சந்திரன் புதன் நினைவு கண்டிப்பாக தரும். இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, சந்திரனோட வலிமையை பொறுத்து இந்த சந்திரன் புதன் நினைவு பலன் தரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you so much.